இந்த இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் அஜித்குமாருடைய வழக்கு ஆரம்பமாகிறதுக்கு ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தது அந்த ஒரு எஃப்ஐஆர் மட்டும்தான். இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க போய் என்ன எஃப்ஐஆர் கொடுத்து தொலைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அந்த எஃப்ஐஆரில் என்ன இப்போ பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு காவல்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த எஃப்ஐஆருடைய டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு வந்து கைக்கு கிடைச்சிருக்குது. அந்த எஃப்ஐஆருடைய டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு, அதாவது ஜூலை ஐந்தாம் தேதி நிக்கிதா அவர்கள் பேராசிரியர், நான் ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கேன், நான் ஒரு பேராசிரியர், நான் எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. ஊடகங்கள் என் மீது என்னை களங்கப்படுத்துகிற விதமாக பேசுகிறாங்க, அதுக்கு என்னோட சோதனையாக நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய தியாகி மாதிரி அந்த நிக்கிதா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றியும் லீக்கான எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸை பற்றியும் உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய முக்கிய கேள்விகளை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா உயர்நீதிமன்றம் காவல்துறை அந்த எஃப்ஐஆர், அதாவது அஜித்குமார் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அஜித்குமாருக்கு இன்னொரு வழக்கு ஆரம்பித்து அந்த எஃப்ஐஆரில் என்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இவர் எப்படி இறந்தாரு, எதை வச்சு அடித்தோம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. அந்த டீட்டெயில்ஸில் நீதிமன்றம் சந்தேகப்பட்டு கேட்ட பல கேள்விகளால் இன்ன வரைக்கும் காவல்துறை இதுக்கு என்ன பதில் தேட அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர்லாம் ரொம்ப ரொம்ப பாவங்க இந்த வழக்கு பொறுத்தளவில். ஏன்னா நீதிமன்றம் அப்படிப்பட்ட ஒரு கேள்விகளை எழுப்புனது விளைவாக தான் டிஎஸ்பியவே சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு நீதிமன்றத்துக்கு பவர் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லா மக்களுமே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஸோ இந்த வழக்கில் என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த மூணு விஷயங்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒரு நாயகி நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுங்க, சிவகங்கை திருப்புவனம் பகுதியில் பாதுகாப்பு வீரர் இளைஞர் இருபத்தி ஒன்பதே வயது ஆகக்கூடிய ஒரு இளைஞரை கொஞ்சம் கூட பாவம் பார்க்காம காவல்துறை சிறப்பு படையை கொண்டு அடிச்சே கொண்டிருக்கிறாங்க. அந்த வழக்கில் முக்கியமாக காவல்துறை அஜித்குமாரிடம் சென்று விசாரிப்பதற்கான முக்கிய காரணம், முக்கிய நபர் நிக்கிதா அப்படிங்கிற ஒரு நபர். நிக்கிதா அப்படிங்கிறவங்க டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க, பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க ஒரு கல்லூரியில. இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற பேர்ல தான் காவல்துறை எஃப்ஐஆரே பதிவு பண்ணாம, ஒரு நாள் ஃபுல்லாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம ரெண்டாவது நாள் தான் உங்களுக்கு ஞான உதயம் கிடைச்சிச்சு போல. ரெண்டாவது நாள் எஃப்ஐஆர், அதுவும் இறந்ததுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு எஃப்ஐஆருடைய காப்பி இப்போ நம்ம கைக்கு கிடைச்சிருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க, யாருக்குனே உள்ள வீடியோல நிக்கிதா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பத்தி நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். ஃபர்ஸ்ட் இப்போ லீக் ஆயிருக்கக்கூடிய எஃப்ஐஆர்ல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவிலுக்கு தன்னுடைய தாயாருடன் வந்தேன். அப்படி வந்திரு பொழுது என்னுடைய காரில் இருந்த நகையை காணவில்லை, திருடு போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிக்கிதா புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த புகாரில் ஃபர்ஸ்ட் இதுதான் புகார், இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இவங்க யாரை சந்தேகப்படுறாங்க அப்படின்ட்டு கேட்கும் பொழுது சந்தேகப்படுற ஆளையும் இவங்க குறிப்பிட்டே அனுப்பியிருக்கிறாங்க. காரை தான் நிறுத்தி வரேன், காரை நான் தான் நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி ஒரு செக்யூரிட்டி என்கிட்ட வந்து காரை வாங்கிட்டு போனார். அந்த செக்யூரிட்டி பெயர் அஜித் குமார். இந்த செக்யூரிட்டி மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எஃப்ஐஆரில் என்ன குறிப்பிட்டிருக்கு? காரை வற்புறுத்தி வாங்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கே வாக்குவாதம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, தன்னுடைய தாயாருக்கு ஒரு சேர், வீல் சேர் கேட்டேன், அந்த வீல் சேரை தரலை, ஐநூறுரூபா கேட்டார், அதில் இருந்தால் எங்களுக்கு வாக்குவாதம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்ட்டு செய்தியாளர்கள் சந்திப்பிலையும் சரி, யாருக்குனே ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவிலையுமே சரி நிக்கிதா இதை தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எஃப்ஐஆர் காப்பியில் மட்டும் எப்படிப்பா காரை வற்புறுத்தி அவர் வாங்கிட்டு போனார் அப்படின்ட்டு சொல்றீங்க? ஒரு நிலைப்பாட்டுக்கு வாங்க. நீங்கள் வற்புறுத்தி வாங்கிட்டு போனது உண்மையா, இல்லாட்டி நீங்கள் வீல் சேருக்கு சண்டை போட்டது உண்மையா? வீல் சேருக்கு சண்டை போட்ட பிறகு காரை எப்படி வற்புறுத்தி நான் போய் விட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் சொல்லுவாரோ? என்னங்க பேசுறீங்க? இந்த ஒரு வழக்கை திருப்புவனம் போலீசார் இருபத்தி ஏழாம் தேதி போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆர் காப்பி போடலை, கம்ப்ளைண்ட்டை வாங்கியிருக்கிறாங்க. இந்த அம்மாவுடைய பவரை யூஸ் பண்ணி இருபத்தி ஏழாம் தேதி ஃபுல்லாக வச்சு அஜித்குமாரை அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஒரு பத்தரை மணி அளவில் அடிச்சே கொன்னுட்டாங்க. மடப்புரம் கோவிலுக்கு பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு அடிச்சு கொன்னாச்சா? அடிச்சு கொன்னதுக்கப்புறம் போட்ட எஃப்ஐஆர் தான் இது. அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அப்போ இருபத்தி ஏழாம் தேதி கூட்டிட்டு போய் அடிச்சதுல எந்த கணக்கில் சேரும்ட்டு சத்தியமா தெரியல. கால்வாயில கூட்டிட்டு போய் அடிச்சது, தோப்புக்கு கூட்டிட்டு போய் அடிச்சது, கோவிலுக்கு பின்னாடி கூட்டு போய் அடிச்சது, காவல் நிலையத்தில் கூட்டு போய் அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பல இது இருக்கு. இன்னும் பல இடங்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இடங்களுக்கு கூட்டிட்டு போய் அஜித்குமார் கொடுமைப்படுத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க சிறப்பு படை காவலர்கள். இப்பதான் ஒரு பாயிண்ட் நம்ம கைக்கு வருது, சிறப்பு படை காவலர்கள். நீதிமன்றத்துடைய கேள்விகளெல்லாம் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீதிமன்றம் கேட்ட ஒரு முக்கிய கேள்வி என்னன்னா, சிறப்பு படை காவல்துறையினருக்கு அங்க என்ன வேலை? சிறப்பு படைக்கு மாத்தினது யாரு? எஃப்ஐஆரே போடாம எப்படி சிறப்பு படைக்கு மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த ஒரு கேள்வியை நீதிமன்றம் வச்சதன் விளைவாக தான் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய சண்முக சுந்தரம் சஸ்பெண்ட் ஆனார். ஒரு டிஎஸ்பி சஸ்பெண்ட் ஆனதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த ஒரு கேள்வி மட்டும்தான். ஏன்னா நீதிமன்றத்துடைய கேள்விகள் அப்படிங்கிறது நெத்தியில சாணியை முக்கிய அடிச்ச மாதிரியான கேள்விகள் தான் இருந்துச்சு. அப்படி பார்க்கும் பொழுது நீதிமன்றம் இப்படி சரமாரி கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுக்கு போய் அரசு சார்பில் அஞ்சு லட்சம், திமுக சார்பில் அஞ்சு லட்சம், இந்த ரெண்டுத்துலையும் சாராம ஒரு கருப்பு பணத்துல ஒரு ஐம்பது லட்சம், அப்புறம் கவர்மெண்ட் வேலை பட்டா அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து அடுக்க ஆரம்பிச்சாங்க. டிஎஸ்பி சஸ்பெண்ட் ஆனார், எஸ்பி சஸ்பெண்ட் ஆனாங்க, திருப்பூர் பட்டியலுக்கு மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடவடிக்கைகள் நீதிமன்றத்துடைய கேள்விகளுக்கு அடுத்து தான் தமிழ்நாடு அரசுக்கு செய்யணும் அப்படின்ட்டு தோணியிருக்கு. சிபிஐக்கு மாத்தினதா இருக்கட்டும், இவ்வளவுமே நீதிபதியோடைய கேள்விகளுக்கு அப்புறம் தான். அப்படி நீதிபதி என்ன கேள்வி கேட்டுட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டாச்சு, அஜித்குமார் டெத் ஆயிட்டாரு, அஜித்குமார் எதுக்கு இறந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அங்கே வச்சாச்சு, பைப்பு அடிச்சு பைப்பு வச்சு அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைப்பையும் வச்சாச்சு.
காவல் நிலையத்தில் உள்ள சிசிடிவியை சமர்ப்பிச்சிருக்கீங்களே, இந்த நிகழ்வை நீங்கள் காவல் நிலையத்தில் வச்சே நடத்தலையே. காவல் நிலையத்தில் வச்சு நீங்கள் எங்கே நடத்துறீங்க? காவல் நிலையத்துக்கு அந்த ஆளை கூட்டு போலையே. நீங்கள் கூட்டு போய் அடிச்சது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள புறம்போக்கு இடத்துல கூட்டு போய் தானே அடிச்சிருக்கிறீங்க. மடப்புரம் கோயிலுக்கு பின்னாடி வச்சு அடிச்சிருக்கீங்க. அந்த கோயிலில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க? நிக்கிதா வந்து காரை நிப்பாட்டிருக்காங்கல்ல, யார் வற்புறுத்தி வாங்கிட்டு போனா? அந்த வற்புறுத்தி தான் இவர் காரை வாங்கிட்டு போனாரா, இல்லாட்டி வீல் சேருக்கு சண்டை வந்துச்சா, ஐநூறுரூவாய்க்கு சண்டை வந்துச்சா, ஐநூறுரூவாவில் வந்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி செக் பண்ணாதானங்க தெரியும். இங்கே கோவில் மடப்புரம் கோவிலில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்கல காவல்துறை. ஒரு எஃப்ஐஆர் காப்பினா ஒரு முக்கியமான இடம் என்னது? கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்ட இடம், கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்ட நபருடைய சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் இதுதானங்க. அப்படின்னு பார்க்கும் பொழுது மடப்புரம் கோயில் தாங்க முக்கிய லொக்கேஷனே. அந்த லொக்கேஷனில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் காணோம். மடப்புரம் கோயிலில் நீங்கள் கேமரா இல்லைன்னு சொல்ல முடியாது, கேமராக்கள் இருக்கு. ஆனால் அன்னைக்கு நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் இல்லை, காவல்துறையால் ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சப்மிட் பண்ணியாச்சு. அங்கே கோயிலில் உள்ளதானே நாங்கள் சப்மிட் பண்ணலை, நாங்கள் வந்து விவரமாக காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவியை சப்மிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அறிவாளித்தனமாக சப்மிட் பண்ணாங்க. ஆனால் நீதிபதி அதை கிழிச்சு தூக்கி தூர போட்டார். அதே மாதிரி ஒரு பைப் வச்சு அடிச்சோம்னு சொல்லிட்டு ஒரு பைப்பையும் தூக்கி வச்சாங்க. பைப்பை வச்சு தானே அடிச்சிருக்கிறீங்க, பைப்பை வச்சு அடித்தா உடம்புல ஐம்பது இடங்களில் காயம் ஏற்படுமா? மூளையில ரத்த கசிவு ஏற்படுமா? பதினெண்டு இடங்கள்ல உள்புற காயங்கள் ஏற்படுமா? சிகரெட் காயங்கள்லாம் உடம்புல இருக்கே அப்படின்னு நீதிபதி கேட்ட கேள்விகளுக்கு எதிர்த்தரப்புல இருந்து பதிலே வரல. எஃப்ஐஆரே போறதுக்கு முன்னாடி சிறப்பு படை காவல்துறையினர் அஜித்குமார் ஏன் அழைச்சிட்டு போனாங்க அப்படிங்கிறதுக்கு இன்ன வர பதில் தெரிய வரல. இப்போ நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. டிஎஸ்பியில இருந்து அவருடைய உடனிருந்தவர், அவர் நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்ட்ட விசாரணை போயிட்டு இருக்கு இன்னைக்கு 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 வரைக்கும். அடுத்த வழக்கு எப்போ போடுறாங்களோ, அடுத்த ஹியரிங் எப்போ வருதோ அப்போதான் நம்மளுக்கு முக்கிய டீட்டெயில்ஸ் தெரிய வரும். அதே போல் முக்கியமான லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், போலீசார் கூட்டாக சேர்ந்து இப்படி ஒரு கொடூரமான செயலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தன்னுடைய வழக்கை அன்னைக்கு முடிச்சு வச்சாங்க. அடுத்த ஹியரிங்கை போகிறோன்ட்டு யாருக்கும் தெரியாது. ஸ்டேட் யூனிட். இப்போ ஜூலை ஐந்தாம் தேதி நிக்கிதா அவர்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அந்த ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து அஜித்குமாரோடைய தாயாரை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு நினைச்சேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் மேலே தான் தப்பே இல்லையே, அந்த இளைஞர் அஜித்குமார் தானே உங்கள்கிட்ட இருந்து நகையை திருடினாரு, அவர் தானே ஐநூறுரூவாய்க்கு ஆர்குமெண்ட் பண்ணாரு, அவர் தானே வீல் சேர் எடுத்துகிட்டு வர மாட்டேன்னு சொன்னார், அவருடைய தயார்கிட்ட நீங்கள் எதுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு மற்றவங்க கேட்பாங்கன்னு நினச்சி இவங்க நினச்சாங்க போல. ஆனால் மக்களுக்கு தான் உண்மை தெரிஞ்சு போச்சே, என்ன நாடகம் போட்டாலும் பலிக்காது அப்படின்ட்டு தெரிஞ்சு போச்சு. இப்படிலாம் கேட்பாங்கன்னு நினச்சிட்டு இந்த அம்மா இப்படி ஒரு ஆக்டிங்கை போட்டு ஒரு வீடியோ போட்டாங்க. ஆனால் அது நடக்கலை. மக்கள் இப்படி அதை எடுத்துக்கிட்டு வாங்க, குற்றமுள்ள நெஞ்சு தானே குறுக்கு இருக்கும், நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆள் தான் நீ. ஆனால் இப்போ என்னால் அந்த சூழ்நிலையில இல்லை, நான் அந்த சூழ்நிலைக்கு போய் அங்கே போய் அவங்க தயார்ட்ட மன்னிப்பு கேட்டேன்னா அது கூட கொஞ்சம் தான் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் இப்போ அங்கே போக முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நிக்கிதாவே சொல்லிக்கிறாங்க. நான் மன்னிப்பு கேட்கணும், ஆனால் இப்போ என்னால் அங்கே போக முடியாது, அவ்வளோதான். ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்களாம் ஒரு எறும்பை கூட அவங்க கொல்ல மாட்டாங்களாம் நிக்கிதா.
அவங்க தான் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா பண மோசடி வழக்கில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தலைமறைவாக இருந்தாங்களாம். இப்பவும் கொஞ்ச நாளாக ஒரு ரெண்டு நாளாக தலைமறைவாக இருந்தாங்களாம். ஒரு பதினாறு லட்ச ரூபா ஏமாத்துனாங்களாம். பல நகைகள் ஏமாத்துனாங்களாம். அவங்களுக்கு வந்து எந்த அதிகாரமுமே கிடையாதான். ஆனால் ரெண்டு எஃப்ஐஆர் காப்பியிலேருந்து இப்போ தப்பிச்சு ஒரு பத்து வருஷமாக சர்வே பண்ணிட்டு இருப்பாங்களாம். ஒரு பேராசிரியராக ஒரு கல்லூரியிலையும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களாம், எந்த இன்ஃப்ளூயன்ஸுமே இல்லாமல். இதை வந்து ஒரு கேனையம் கூட பேப்பரில் எழுதி கொடுத்து படிக்க சொன்னால் கூட படிப்பான், கேனையும் கூட நம்ப மாட்டான். ஸோ உருட்டுவதையும் ஒரு அளவோடு உருட்டவும் ஒரு அளவோடு நடிக்கவும். இப்போ இங்கே வந்து நீங்கள் ஆக்டிங் கொடுக்கலன்னு யாருமே கேட்கல, நீதிபதி உங்களை விசாரிச்சிருக்கிறாங்க. அடுத்த ஹியரிங் அப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு கோர்ட்டுக்கு போக வேண்டிய இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஹியரிங் முடிஞ்ச பிறகு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வீடியோ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி தெரியல, நீங்கள் வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.